தனன்னே நானே நன்னாம். தத்தினம் தைதை. தாதோம் தைதை. ஆம் தையார். பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா. தத்தினம் தைதை. தாதோம் தைதை. ஆம் தையார். காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா. தத்தினம் தைதை. தாதோம் தைதை. ஆம் தையார். இச்சையில்லா ரெண்டு மணிப்புறாவாம் மணிப்புறாவாம் இன்பமுடன் பரவச் செய்யூதம்மா. தத்தினம் தைதை. தாதோம் தைதை. ஆம் தையார். காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா. தத்தினம் தைதை. தாதோம் தைதை. ஆம் தையார். என்ன செய்வோம் சரி எது செய்வோம் எது செய்வோம் என் தலையோ கண்ணே விதிவசமோ. ஆம் தையார். காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா. தத்தினம் தைதை. தாதோம் தைதை. அப்படி வள்ளியும் பெருமாட்டி ஆலோலம் பாடி அந்த பரண் மீது அமர்ந்து பட்சிகளையும் பறவைகளையும் விரட்டிட்டு இருக்கிறாளுங்க. இந்த நேரத்துல தேவலோகத்திலிருந்து நாரதர் பெருமான் பூலோகத்தை நோக்கி வர்றாரு. அந்த நாரதர் பெருமான் வந்து பார்க்கிறாரு. கானகத்து வழியே வரும்பொழுது ஒரு அழகான பெண்ணு தூரத்துல பார்க்கிறாரு. ஒரு பரண் மேல உட்காந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கிறான். நாரதர் பெருமான் போய் இந்த பெண்ணை நம்ம நலமை எப்படின்னு விசாரிப்போம். இவ்வளவு